இலங்கை தலைநகர் கொழும்புவில் கடந்த 2.5 மாத காலமாக தொடர் ஊரடங்கால் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன் மற்றும் அவரது கட்சியின் பிரமுகர்கள் இரவு பகல் என்று பாராது மக்களின் இல்லங்களுக்கே சென்று வழங்கி வருகின்றார்கள். தலைநகர் கொழும்பு உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் வாழும் அனைத்து மக்களுக்கும் உலர் உணவுப் பொருட்களை கடந்த 2 மாத காலமாக தலைவர் மனோ கணேசன் வழங்கி வருவதால் கொழும்பு வாழ் மக்களின் பேராதரவு அவருக்கு கிடைத்து வருகிறது. தலைவர் மனோ கணேசனின் இந்த தன்னார்வ பணிகளில் ஜனநாயக மக்கள் முன்னணியின் அமைப்பு செயலாளர் ஜனகன் விநாயகமூர்த்தி, மாநகர சபை உறுப்பினர் விஷ்ணுகாந்தன் மற்றும் அமைப்பாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட கட்சியின் உறுப்பினர்கள் பலர் இந்த மக்கள் பணியில் களப்பணியாற்றி வருகிறார்கள். தலைவர் மனோ கணேசனின் இந்த பெரும் பணிகள் தொடர்ந்தும் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு முன்னெடுக்கப்பட உள்ளதாக அந்த கட்சியின் அமைப்பாளர் செந்தில்குமார் எமது புதிய வானம் தொலைக்காட்சிக்கு தெரிவித்திருந்தார்.
எங்களது இடைவிடாத நிவாரண பணி பெருந்தலைவர் மனோ கணேசன் அவர்களின் தலைமையில் நேற்றும் கிள்ளப்பனை கோம்பிக்கலை என்ற பிரதேசத்தில் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு சென்றது. அடாது பெய்த மழையிலும் விடாது தொடர்ந்தது அவர்களுடைய சிறப்பு பயணம். மழை வெயிலை பொருட்படுத்தாது வீறு நடை போட்டு முன்னோக்கி செல்லும் எங்களுடைய தலைவரின் அடிப்பாதையில் நாங்களும் பின்னோக்கி செல்லும் போது மெய் சிலுக்கின்றது. எனக்கும் பெருமையாக இருந்தது.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ராஜகுப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்களுக்கு உலர் உணவுப் பொருட்களை வழங்கி வருகிறார்கள். ராஜகுப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கல்வி கற்கும் சுமார் 80க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பள்ளியில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் சமையல்காரர் உள்ளிட்டோருக்கு 40,000 ரூபாய் மதிப்பிலான சமையல் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை பள்ளி ஆசிரியர்கள் வழங்கினார்கள்.
இந்த நிகழ்வில் கொரோனா வேடமிட்டு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு கொரோனா பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சாரமும் மேற்கொள்ளப்பட்டது. பெரும் திரளான பெற்றோர்கள் கலந்து கொண்டிருந்த இந்த நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் வளர்மதி, ஆசிரியர்கள் திருவிளக்கு கோபிநாத், டி கோபிநாத், லில்லி ஆகியோர் பங்கேற்றிருந்தார்கள். புதிய வானம் செய்திகளுக்காக கொழும்பு செய்தியாளர் மணி ஸ்ரீகாந்தன் மற்றும் குடியாத்தம் ரவி கிரணுடன் நிர்மல்குமார்.